Hi and welcome back to my channel Twinkerbell Annie. And இன்னைக்கான தோல்வியை ஃபேஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வந்து தோல்வி அடையிறோம் அப்படின்னா அந்த தோல்வியை மட்டுமே நினச்சிட்டு இருக்காம அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற, எப்படி வந்து க்ரோத் ஆகணும், எப்படிலாம் வந்து நம்ம அந்த சக்ஸஸை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஃபெயிலியர் வந்து ஒரு பொருட்டாவே நம்ம பார்க்க மாட்டோம். இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப மென்டல் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே வீக் ஆயிடுறாங்க. ஃபெயிலியரை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களால தாங்கிக்க முடியறதில்ல, இல்லை ஃபெயில் ஆயிடுவோம் எக்ஸாமில் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தினாலேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணாதீங்க. யாராவது பார்த்தாலுமே வந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி தப்பான டெசிஷன் எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து தப்பான ஒன்று. ஃபெயிலியருங்கிறது நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வந்து நீங்கள் வந்து உருவாக்கிக்கணும். ஏன் அப்படின்னா அது நீங்கள் கிரியேட் பண்ணிக்கல உங்களுக்குள்ள அப்படின்னா ஒரு சின்ன ஃபெயிலியர் கூட தாங்கிக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயம் பண்ணுறோம், எக்ஸாம் எழுதுறோம், ஃபெயில் ஆகிட்டோம், உடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப அசிங்கமாக போச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் எப்படி வந்து வெளியே வந்து என்னோட முகத்தை காட்டுவேன், இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய அந்த விஷயம்லாம் இருக்கும். ஆனால் ஒன்று மறக்காதீங்க, ஒரு ஃபெயிலியர் தான் ஒரு சக்ஸஸை வந்து நமக்கு எப்படி வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற வழியை வந்து காட்டும். நிறைய முதலீடு போட்டிருப்பாங்க, ஆனால் அதுக்கு தகுந்த அளவுக்கான ப்ராஃபிட் கிடைச்சிருக்காது. அதை நினச்சி வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வேலையே விட்டுறணும், இல்லை எனக்கு இது செட் ஆகாது அப்படிங்கிற அந்த ஒரு வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னா அது ஃபெயிலியர் அடைஞ்சாலுமே அதை மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தோல்வியும் ஒரு வெற்றிக்கான முதல் படியாக நம்ம நினச்சி நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த சக்ஸஸை பார்க்க முடியும். ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப்ல ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து காதல் தோல்வியில் இருப்பாங்க, சில பேர் வந்து எக்ஸாம்ல இருப்பாங்க, சில பேர் தொழில் ரீதியாக ஃபெயிலியர் ஆவாங்க. ஹார்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்படித்தான் இருக்கும் எந்த விஷயமா இருந்தாலுமே. ஆனால் அந்த ஹார்ட்னஸை வந்து நீங்கள் தாண்டி பிரேக் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வின் பண்ணுவோம். இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எப்படிலாம் வந்துட்டு ஃபெயிலியர்லேருந்து நம்ம வந்து விடுபட்டு வெளியே வர்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from Twinkerbell Annie.